என் உயிரினும் மேலான தமிழ் மொழிக்கும் இங்கு குழுமியுள்ள அனைவருக்கும் என் இனிய மதிய வணக்கம். நான் யாரை பத்தி பேச போறேன்னா அப்துல் ரஹ்மானோட கவிதை தான். அவர் மதுரை மாவட்டத்தை சேர்ந்தவர். அவர் கவிக்கோன்ற சிறப்பு பட்டம் பெற்றிருக்காரு. அவரோட எனக்கு பிடிச்ச 4 கவிதைகளை பேச போறேன், ஹைக்கூ கவிதைகள். பசிக்கு புதிய சுவரொட்டிகளை தேடி அலைகின்றன புல்லை அறியாத நகரத்து மாடுகள். இந்த கவிதை மூலமா அவர் என்ன சொல்ல வராரு அப்படின்னா, தங்கள் பசிக்கு மாடுகள் நெகிழியையும் குப்பையையும் சுவரொட்டிகளையும் உண்ணும் அவலம் இந்த சமூகத்துல ஏற்பட்டிருக்கு. நகரத்து மாடுகள் தங்கள் உணவா இதை தான் எடுத்துக்குது, அது புல்லை பார்த்ததே இல்லை அப்படின்னு அவர் சொல்றாரு. இதுல இருந்து என்ன மைய கருத்து தெரியுதுன்னா, நகரங்கள்ல இயற்கை அழிஞ்சு கொண்டே வருது அப்படின்றத அவர் சொல்றாரு. கர்ப்பிணியை பார்த்து வெட்கப்பட்டது சுமை தாங்கி. கர்ப்பிணியை பார்த்து வெட்கப்பட்டது சுமை தாங்கி. அதாவது சுமை தாங்கின்ற கருவி தன்னாலதான் எல்லா சுமைகளையும் தாங்க முடியும், எந்த பொருளா இருந்தாலும் என்னாலதான் தூக்க முடியும்ன்ற கர்வத்தோட இருக்கும்போது அது கர்ப்பிணி பெண்ணை பாக்குது, பார்த்து வெட்கப்படுது. ஏன்னா நம்மளை விட ஒரு சுமையை தாங்கக்கூடிய ஒரு உயிர் இந்த உலகத்துல இருக்கு அப்படின்னு அது வெட்கப்பட்டதுன்னு அழகா அந்த கவிதையில சொல்லியிருக்காரு. புகழ் ஓர் இனிமையான விபத்து. இந்த கவிதையில அவர் என்ன சொல்ல வராரு அப்படின்னா, புகழ் என்பது ஒரு விபத்து போன்றது. விபத்து எப்படி நமக்கு தெரியாமையே திடீர்னு நேரிடமோ அதே போலதான் புகழும் நமக்கு தெரியாமலே அந்த புகழ் நம்மளை சேரும் அப்படின்னு சொல்றாங்க. இதன் மூலமா நான் என்ன தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, அந்த வரக்கூடிய புகழை நம்ம தலைக்கு ஏத்திக்காம அந்த புகழை மேம்படுத்தவும் அதை தக்க வச்சுக்கவும் நம்ம என்ன செய்யணுமோ அந்த வழிகளை செஞ்சா வெற்றிக்கான வழி நிச்சயம் கிடைக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கிறேன். என்னுடைய கடைசி கவிதை, நீ கிடைத்து விடாதே உன்னை தேடுவதில் தான் என் இருத்தல் இருக்கிறது. அதாவது இந்த கவிதையில் அவர் என்ன சொல்றாருன்னா, வெற்றியை சொல்றாரு. வெற்றியை அடையிறதுக்கு நம்ம ஒரு முயற்சி பண்றோம் இல்லையா, அந்த வெற்றியை நம்ம கடைசியில அடையிறதை விட அந்த வெற்றியை அடையிறதுக்கான ஒரு ஏக்கமும் வேட்கையும் இருக்குல்ல, அதுதான் இன்பத்தை தரும். வெற்றி அடையிறதை விட அதற்கான நம்ம என்ன முயற்சிகள் போடுறோமோ அதுதான் நமக்கு இன்பம் தரும் அப்படின்னு சொல்றாரு. ஒரு மேடை பேச்சாளர் சொல்ற ஒரு கருத்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பல ஹைக்கூ கவிதைகளை படித்து உணர்பவன் நிச்சயம் ஒரு ஹைக்கூ கவிதையை இயற்ற முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதற்கு ஏற்ப என்னோட சின்ன சிந்தனையா ஒரு 2 வரி கவிதை யோசிச்சேன். அத்தோட என்னோட கவிதையை முடிச்சுக்கொள்றேன். வழிகளை உடைக்க கற்றுக்கொள், வெற்றிக்கான வழிகள் நிச்சயம் கிடைக்கும் என கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.